தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்கள் சனிக்கிழமை அன்று கரூர்ல நடத்தின கூட்டத்துல கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதோட சேர்த்து வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து சிகிச்சை எடுத்துட்டு வராங்க. இதை பத்தி தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்மளுடைய முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ காணொலியை கொடுத்திருக்காங்க, பத்திரிகை செய்தியும் கொடுத்திருக்காங்க. சோ இதை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. நேற்றைக்கு முன்தினம் இந்தியா முழுக்க வந்து ஒரு பரபரப்பு செய்தியாக தமிழகத்துல நடந்த இந்த கரூருடைய கூட்ட நெரிசல்ல பல பேர் உயிரிழந்தாங்க. அதுல குறிப்பா வந்து குழந்தைங்க, பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் மகளிர் வந்து இதுல உயிரிழந்தாங்க. குறிப்பா கர்ப்பிணி பெண்கள், அதோட சேர்த்து பல ஆண்களும். கிட்டத்தட்ட இந்த டெத்தோட கவுண்ட் மட்டும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு வந்து நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. அதோட சேர்த்து வந்து பல பேர் வந்து இன்னும் கரூர்ல வந்து சிகிச்சை பெற்று வராங்க. பல அரசியல் தலைவர்கள் இங்க நேரா போய் சந்திச்சிருக்காங்க. இது எல்லோருமே வந்து ரொம்ப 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 துக்கத்துல ஆழ்த்தி இருக்கு இந்த செய்தியானது. ஏன்னா வந்து எந்த பாவமும் செய்யாத, எந்த தவறுகளும் செய்யாம பறிபோன அந்த சிறுவர்களோட உயிர், இதை வந்து நினைச்சு வருத்தப்படாதவங்க நம்ம யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட கல் நெஞ்சக்காரங்க நம்ம கிடையாது இல்லையா? சோ இந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரெண்டு நாளா ரொம்ப ரொம்ப பேசும் பொருளா இருந்துச்சு. இதுல பல பேருக்கு பல கேள்விகளானது இருந்துச்சு. சோ இது சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவருமே வந்து ஒரு உருக்கமான பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. விஜய் அவர்களுடைய பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசைக்காக தான் இவங்க எல்லாரும் அங்க போனாங்க. அதனால ஏற்பட்ட விளைவுகள் தான் இந்த இத்தனை பேரோட மரணம். இன்னும் பல பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. குறிப்பா இந்த சம்பவத்தை சுற்றி இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. பல பேர் பல விதமா எழுதிட்டு இருக்காங்க, பல பேர் பல விதமா வீடியோ போடுறாங்க, பல வீடியோக்கள் வருது. கள நிலவரம் சொல்லிட்டு ஆஹ் நேற்றைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா எல்லா சேனலும், செய்தி தொலைக்காட்சிகள்ல இருந்து யூடியூப் சேனல் வரைக்கும் இதை பத்தி பேசாத சேனலே கிடையாது. அப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தரப்பை சொல்றாங்க. அதோட சேர்த்து வந்து தமிழக முதல்வர் வந்து ஒரு நபர் ஆணையம் ஒண்ணு அமைச்சிருக்காங்க. ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில வந்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அவங்க களத்துல இன்னைக்கு விசாரணைகளை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுக்கிடையில பல யூடியூப் சேனல்கள், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களை தவறான தகவல்களை பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் வந்து ஒரு காணொலியை வெளியிட்டு இருக்காரு.
சோசியல் மீடியால சிலர் பரப்புற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்துல உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த கரூர் சம்பவம் குறித்து வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து பல கருத்துகளானது சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா கட்சி தலைவர்கள் அவங்களுடைய தரப்பு எதற்காக இப்படி நடந்திருக்கலாம், என்னென்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிற அவங்களோட சந்தேகங்களை நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அல்லது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், அல்லது ஓபிஎஸ் அவர்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி, டாக்டர் ஜான் பாண்டியன், அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பல தலைவர்கள் வந்து அவங்களோட சந்தேகத்தை எழுப்புறாங்க. இதுல பல பேர் வந்து அரசுக்கு ஆதரவாகவும் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் நிறைய பேசிட்டு இருக்காங்க. I stand with Vijay அப்படிங்கிற விஷயங்களும் வைரலா பரவுது. சோ இதுல எந்த தரப்புல தப்பு இருக்கு அப்படிங்கறத வந்து அந்த விசாரணை ஆணையம் வந்து சொல்லும். இன்னைக்கு எஃப்ஐஆர் வரைக்கும் ஃபைல் பண்ணிருக்காங்க. குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, தவெகவினர் அவசரமாக இந்த இந்த கேஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனுவை வந்து மதுரை கிளையில கொடுத்திருந்தாங்க. அவங்க இதை நிராகரிச்சிருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ப்ராப்பரா டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணுங்க, கேஸை ஃபைல் பண்ணுங்க, அதை வந்து வெள்ளிக்கிழமை வந்து நாங்க விசாரணைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் விஜய் அவர்கள் இது வரைக்கும் வெளியில வந்து யாரையும் சந்திக்கல, அந்த கரூர்லயும் பாதிக்கப்பட்டவங்களையும் போய் சந்திக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. இது எல்லா சேனலும் ஆல்மோஸ்ட் இதை பத்தி எல்லாம் நிறைய பேசிட்டாங்க. சோ நிறைய கேள்விகள் வந்து இந்த இன்சிடென்ட்டை சுத்தி இருக்கு. பல பொய்யான தகவலும் பரப்பப்படுது அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ இதுல அரசு நோக்கி கேட்கப்படுற முக்கியமான பல கேள்விகள் இருக்கு. குறிப்பா நீங்க அண்ணாமலை அவர்களோட பிரஸ் மீட்டை பார்த்திருந்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கொலாப்ஸ் பத்தி வந்து ரொம்ப தெளிவா அவரு பேசியிருந்தார். அதுல
தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார். ஐநூறு பேர் பந்தோபஸ்துல இருந்தாங்க. ஐநூறு பேர் ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னால ஏத்துக்க முடியாதுங்க.
டிஜிபி அவர்கள் சொன்ன விஷயங்கள் வந்து திருப்திகரமா இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் உலா வருது. சோ இதுல முக்கியமா சொல்லப்படுற கேள்விகளா என்னவா இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். சோ இந்த கூட்டம் நடைபெற்ற இடத்துலதான் வந்து கான்ட்ரவர்சிஸ் முற்றிலுமா சுத்திக்கிட்டே இருக்கு. வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற இடத்துலதான் இந்த விஜய் அவர்களுடைய கூட்டமானது நடைபெற்றது. அந்த காணொலிகள் நம்ம எல்லாருமே பார்த்தோம், எப்படியாக அந்த நிகழ்வுகள் நடந்ததுன்னு. இதுல பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களோட தரப்புல சொல்லப்பட்டது என்னன்னா, நாங்க வந்து ரவுண்டானாலதான் இடம் கேட்டோம், உழவர் சந்தை தான் இடம் கேட்டோம், ஆனா வந்து அரசு தான் இந்த இடத்த கொடுத்துச்சு, அதாவது டிபார்ட்மெண்ட் தான் இந்த இடத்த கொடுத்தாங்க அப்படின்னு விஜய் தரப்புல ஒரு குற்றச்சாட்டா வைக்கப்படுது. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவுண்டான ஸ்பேஸ்ல வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரக்கும் மேற்பட்டோர் வந்து அகாமடேட் பண்ண முடியும். நான்கு வழி சாலைகள் இருக்கு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா தெரிச்சு ஓடுறதுக்கான வழிகளும் இருந்துச்சு. பட் ஆனா நாங்க கேட்ட இடத்த வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து தொடர்ந்து தவெகவினர் முன் வச்சுட்டே வராங்க. அதோட சேர்த்து என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சென்ற வாரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணும் பொழுதும் இந்த இடத்துலதான் அவர் பண்ணியிருக்காரு. பட் ஆனா இந்த உழவர் சந்தையாக இருக்கட்டும் அல்லது ரவுண்டானாவா இருக்கட்டும், இங்க டிஎம்கேவினர் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ண காணொலிகளோ இல்ல விஷுவல்ஸோ நம்ம பார்க்க தான் செய்யறோம். அப்ப ஆளும் தரப்புக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு பல செய்தி சேனல்கள் வந்து இந்த இடங்களை வந்து காட்டி நிறைய விஷுவல்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை அங்க நடந்திருந்தா விபத்துகள் நடந்திருக்காதோ, சில சேனல் வந்து நடந்திருந்தா இதை விட பயங்கரமா இருந்திருக்கும் அப்படின்ற பல கருத்துக்கள் சொல்றாங்க. அதுல குறிப்பா சொல்லப்பட்டது என்னன்னா, தவெகவினர் பத்தாயிரம் பேர் தான் அங்க கூடுவாங்க அப்படின்னு சொல்லிதான் எங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கினாங்க. அதோட சேர்த்து டைமிங்கும் வந்து அவங்க வந்து மூணு மணில இருந்து பத்து மணி. இதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, நீங்க ஏன் அவ்வளோ பெரிய டைமிங்க அவங்களுக்கு கொடுத்தீங்க? ஒரு விஷயம், ஒரு கூட்டம் நடக்க போகுதுன்னா நீங்க ரெண்டு மணி நேரம் கொடுக்கணும்ல, உங்களுக்கு ப்ரொசீஜர் தெரியும்ல, நீங்க ஏன் இப்படி கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வியை வந்து அண்ணாமலை அவர்கள் முன் வச்சிருந்தாங்க. ஒரு சரியான கேள்வியா தான் அது நிறைய பேர் பாக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல பத்தாயிரம் பேர் தான் கூட முடியும், அதிகபட்சமா கூடிட்டாங்க அப்படின்ற நம்பர்ஸ் வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் சொல்றாங்க. பட் அந்த இடத்துல டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் பீப்புள் எப்படி வந்தாங்க, இவ்வளவு நேரம் அவங்க எப்படி காத்துட்டு இருந்தாங்க? அப்ப நிறைய போலீஸ் ஃபோர்ஸ் அங்க இறக்கல அப்படிங்கறது வந்து குற்றச்சாட்டா சொல்றாங்க. இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய இமீடியட் ரியாக்ஷன்ஸ், சிஎம் அவர்கள் உடனே ரியாக்ட் பண்ணதாக இருக்கட்டும், இல்ல உடனே அங்க போனதாக இருக்கட்டும், அல்லது செந்தில் பாலாஜி அரை மணி நேரத்துல அந்த லொகேஷன் போனதாக இருக்கட்டும், சில ஆம்புலன்ஸுமே செந்தில் பாலாஜி பேரை வச்சு வாட்டர் பாட்டில் ஆம்புலன்ஸ் எல்லாம் சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அதை சுத்தியும் பல சச்சரவுகள் ஓடிட்டு இருக்கு. சோ இந்த விவகாரம் பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து திமுகவை நோக்கி கேள்விகள் எழுப்பப்படுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய டிராஜடிஸ் வந்து நடந்திருக்கு. ஆஹ் குறிப்பா வந்து நம்ம முதல்வர் அவர்களே கலந்துகிட்ட அந்த ஐஏஎஃப் இருக்கு இல்லையா, ஏர்ஃபோர்ஸோடைய அந்த ஈவெண்ட், அங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல்ல இறந்து போனவங்க உண்டு. கள்ளக்குறிச்சியில தொட்டு நமக்கு வேங்கை வயல் விவகாரம் வரைக்கும் பல இடங்கள்ல இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அங்க எங்கேயுமே இந்த மாதிரியான இமீடியட்டான ரியாக்ஷன்ஸ் வந்து திமுக காட்டல அப்படின்னு பல பேர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. குறிப்பா அன்பில் மகேஷ் அவர்களுடைய ரியாக்ஷனை வந்து இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் வந்து வசைப்பாடுறாங்க.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
இதுக்கு முன்னாடி இப்படி இவரு ரியாக்ட் பண்ணியிருக்காரா, இதுக்கு முன்னாடி எத்தனையோ உயிர்கள் போயிருந்துச்சுல்ல, அப்பெல்லாம் இவரு ரியாக்ட் பண்ணாரா அப்படிங்கிறது. சோ இதை வந்து பல பேர் கேள்விக்குறியாதான் வைக்கிறாங்க. ஏன்னா வந்து ஆஹ் அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன்ல உடனே எப்படி இவ்வளோ குயிக்கா ரியாக்ட் பண்ணாங்க? குறிப்பா எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் வந்து துணை முதல்வர் எல்லாம் வந்து டைரக்டாவே குற்றம் சாட்டுறாரு. சோ இப்படி பல தரப்பினர் வந்து ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. கூட்டம் யாரு கூட்டினாலும் லா அண்ட் ஆர்டர் உங்ககிட்ட தான் இருக்கு, பெரிய செக்யூரிட்டி கொலாப்ஸ் ஆனது நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து தெளிவா வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க. இப்படி திமுக பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திருமண பக்கமெல்லாம் அவங்களுக்கு கேள்விகள் எழுப்பப்படுது. ஏன்னா வந்து அதோட மட்டும் நிக்காம ரொம்ப ரொம்ப வேக வேகமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணதாக இருக்கட்டும், அல்லது திமுக ஐடி விங்ல இருந்து சில செய்திகள் வந்ததாக இருக்கட்டும், இப்படி பல கேள்விகள் வந்து ஆளும் அரசை நோக்கி எழுது. இது வந்து என்னதான் வந்து மீட்டிங் நடந்திருந்தாலும், என்னதான் அவங்க நம்பர்ஸ் இவ்வளோன்னு சொன்னாலும் அதை விட அதிகமான கூட்டம் தான் இருக்கும். ஏன்னா நிறைய விஷுவல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா விஜயோட வாகனத்துக்கு பின்னாடி வந்து வராங்க, போதுமான போலீஸ் போடப்படல அப்படிங்கறத வந்து தெளிவாவே வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சோ ஒருவேளை வந்து பவர் கட் பண்ணலன்னா இன்னும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்காது. பட் ஆனா அந்த பவர் கட் பண்றதுக்கு அவங்க சில காரணங்களும் சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியாளர்களை நோக்கி வைக்கப்படக்கூடிய கேள்விகளா இருக்கு. பட் இன்னொரு தரப்பு என்ன அப்படின்னா விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் செய்த தவறுகள் இன்னைக்கு எஃப்ஐஆரும் ஃபைல் செய்யப்பட்டிருக்கு ரெண்டு இடத்துலயுமே. அதாவது அது நாமக்கல்ல பேசின விஷயமா இருக்கட்டும் அல்லது வந்து கரூர்லயா இருக்கட்டும். கரூர்ல எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் தான் பேச பேச ஆரம்பிச்சதுமே இந்த விவகாரம்லாம் நடக்க ஆரம்பிச்சிருது. ஒரு ரொம்ப ரொம்ப ஆஹ் ஒரு அன்அவேர்னஸ் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஏன்னா நாலு பேர் மேல எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு. இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கவும் படுது. என்னன்னா இங்க இவர் டைமிங்க கீப் அப் பண்ணல. விஜய் மேல வைக்கக்கூடிய கடுமையான குற்றச்சாட்டுகள், பட் அதுக்கு அவர் பொறுப்பேற்கணும். ஏன்னா வந்து எந்த ஒரு அரசியல் தலைவரோ இல்ல ஒரு ஹியூமன் பீயிங்கோ வந்து இன்னொரு உயிர் போறதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. சோ அப்படி விஜய் அவர்கள் இந்த நாற்பது உயிரும் தன்னை பார்க்க வந்த உயிர்கள் போகணும்னு அவர் என்னைக்கும் நினைச்சிருக்க மாட்டாரு. பட் ஆனா அவருக்கான பொறுப்புகள் அப்படின்றது அதிகம். ஏன்னா சென்ற காணொலிக்கு முன்னாடி நம்மளும் சொல்லியிருந்தோம், நாமக்கல்ல அவர் பேச வந்த நேரம் கொடுக்கப்பட்ட நேரம் என்னவா இருக்கு, இத டிபார்ட்மெண்ட் சைட்ல குறையா சொல்றாங்க. பட் அது உண்மைதானே. ஏன்னா வந்து அவரு காலையிலேயே பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை பரப்பி விட்டுட்டு மக்கள் அங்க கூட வச்சு அந்த வெயில டீஹைட்ரேட் ஆகிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ வந்து நடந்திருக்கு. அப்ப நீங்க சொன்ன நேரம் வேற, வந்த நேரம் வேற. இது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. இதை வந்து எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதோ அதோட சேர்த்து அவர் வாகனம் பின்னாடி வந்து அவ்வளோ இளைஞர்கள் வராங்க, கட்டுக்கடங்காத கூட்டம். அவங்க வந்து ஒரு ஒரு வரைமுறைப்படுத்தவே முடியல அப்படின்றத விஜய் பார்க்கணும். ஏன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து இவங்களை கட்டுப்படுத்த முடியாம தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கா. ஏன்னா ஒரு நிர்வாக கட்டமைப்பு இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து விஜய் கட்சி மேல வைக்கிறாங்க. அதே மாதிரி பொதுவா வந்து தாவேக்காவினரோட பிஹேவியர் இருக்கு இல்லையா, நிறைய யங்ஸ்டர்ஸ், யூத், ஏன்னா ஒரு அரசியல் கட்சி கிடையாது, அவங்க ஃபேன் ஃபாலோவர்ஸா இருக்காங்க. அவங்க ஒரு அரசியல் கூட்டத்துக்கு வராங்க, அதுவும் பின்விளைவுகள் என்னவா இருக்கும், அரசியல் நடக்குதா நடக்கலையா அவங்கள சுத்தி, அந்த மாதிரியான பல கேள்வி இருக்கு. அதோட சேர்த்து ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் எல்லாம் தாக்கி இருந்த சம்பவங்கள்லாம் நம்ம பாக்குறோம். என்ன நடக்குது தங்களை சுத்தி அப்படின்ற ஒரு அறியாமையிலே இருந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது. குறிப்பா விஜய் அவர்கள் இதுவரைக்கும் வந்து பேசாதது அப்படிங்கிறது பல பேர் மத்தியில வந்து பேசும் பொருளா மாறி இருக்கு. தன்னை நம்பி வந்தவங்க, அவருக்கும் வலிகள் இருக்கதான் செய்யும். பட் ஆனா தன்னை நம்பி வந்தவங்களுக்காக களத்துல ஒரு தலைவரா விஜய் நிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து பல பேர், என்னதான் அவங்க தொண்டர்கள் வந்து அவருக்கு ஜஸ்டிஃபை பண்ணாலும் வெளியில இருந்து பாக்குறவங்களோட பார்வையா ஒரு தலைவன்றவன் கஷ்டத்துல கூட நின்றே ஆகணும், களத்துல நின்றே ஆகணும். வீட்லயோ இல்ல வந்து வேற எங்கேயோ உட்காந்து பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ஸ்ன்றது டோட்டலாவே டிஃப்ரெண்ட். ஸோ இதைத்தான் வந்து பல பேர் வந்து இன்னைக்கு கேள்வியா வைக்கிறாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பல தரப்பு, ஏன்னா கடந்த ரெண்டு நாட்களா நீங்க எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த கரூர் டிராஜடி தான். நீங்க தமிழ் சேனல்ல இருந்து இங்கிலீஷ் சேனல் வரைக்கும் இந்த கரூர் விவகாரத்தை தான் பேசுறாங்க. இதுல திமுக செய்யக்கூடிய அரசியலையும் பல பேர் பேசதான் செய்வாங்க. ஏன்னா இந்த பக்கம் திமுகவுடைய அரசியல் ஆட்டம் அப்படிங்கிறது இருக்குன்றத பல பேர் வந்து சொல்றாங்க. ஏன்னா இப்படி ஒரு இடத்துல நீங்க எதுக்கு முத கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்தீங்க அப்படிங்கிறது வந்து அவங்க கிட்ட இருக்கு. அதே மாதிரி இவ்வளவு கூட்டம் கூடுது, இவ்வளவு லேட்டா தான் விஜய் வராருன்னா அந்த கூட்டத்துக்கு நடுவுல விஜய் ஏன் கொண்டு போய் நிக்க வச்சீங்க? சோ இந்த ரெண்டு தரப்புலயும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருக்கு, இதுக்கு ப்ராப்பரான விசாரணை அப்படின்னு அமைக்கப்படணும். குறிப்பா நிறைய பேர் இந்த கேஸை வந்து சிபிஐ கிட்ட கொடுத்தாதான் நேர்மையான விசாரணை நடக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம், என்ன மாதிரியான அரெஸ்ட் நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா ஆல்ரெடி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இன்று இரவு கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட சேர்த்து சிட்டி நிர்மல்குமார் அவர்கள் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து கரூருடைய மாவட்ட செயலாளர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் யார் யாரெல்லாம் இந்த கேஸ்க்குள்ளார வருவாங்க, என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இந்த கேஸ்ல நடக்க போகுது? மத்திய அரசுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் அனுப்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நிர்மலா சீதாராமன் அவங்க களத்துல ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இதோட சேர்த்து தேஜஸ்வி சூர்யாவாக இருக்கட்டும், இல்ல அனுராக் தாகூரா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பேரை ஒரு எட்டு பேரை வந்து மத்திய அரசும் வந்து அனுப்பியிருக்கு இந்த விசாரணையை பண்றதுக்காக. அதோட சேர்த்து இதுக்கு முன்னாடி நடந்த இந்த மாதிரியான கூட்ட நெரிசல்ல நடந்த பலிகளை விட இந்த பலி எண்ணிக்கை கொஞ்சம் கூடவே இருக்கு. அது பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதுக்கான நிவாரணங்களும் பல பேர் அறிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா முதல்வர் அவர்கள் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க. பிளஸ் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அடிப்பட்டவங்களுக்கும் பாத்தீங்கன்னா நிவாரணங்களை அறிவிச்சிருக்காங்க. அதோட சேர்த்து நம்மளுடைய பாரத பிரதமர் அவர் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. பாஜகவினர் அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு தரப்புல இருந்தும் பாத்தீங்கன்னா நிவாரணங்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. பட் எது எப்படியோ சில இழப்புகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்க கொடுக்குற இந்த சில லட்சங்கள்னால ஈடு செய்யவே முடியாது. விஜய் அவர்கள் பணம் முக்கியம் இல்லை சொன்ன விஜய் அவர்கள் இருபது லட்சம் ரூபாய் தலைக்கு அறிவிச்சிருக்காரு. அதை வந்து நம்ம அந்த விஜயோட ரசிகர்கள்கிட்டே விட்டலாம். ஏன்னா பொதுவா விஜய் ரசிகர்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்குன்னா, யாரை வேணா என்ன வேணா பேசலாம், ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்க மேலேயும் சில தப்புகள் இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படணும். பொதுவான பார்வையோட இழந்தவங்களோட வலின்றது பெருசா இருக்கும். எல்லாரையும் அவதூறா பேசுறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, இதை மட்டுமே ஒரு அரசியல் களத்துல வச்சுட்டு மக்களோட பிரச்சனைக்கு முன்னாடி வர முடியாது. விமர்சனமே இல்லாம ஒரு அரசியல் அப்படிங்கிறது இருக்கா? விமர்சனம் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் இருக்கிறவங்க மட்டும்தான் அரசியல நிக்க முடியும். யாரு எது பேசினாலும் அவங்கள வந்து கேவலமா பேசுறது அப்படிங்கிறத விஜய் ரசிகர்கள் வந்து கைவிடணும். சோ இந்த கேஸ்ல என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இருக்க போகுது, இன்னைக்கு முதல்வர் சொன்னதோட தொட்டு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, அடுத்து இந்த கேஸ்ல என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்க போகுது அப்படின்றது வரும் நாட்கள்ல பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.